குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு சீருடைகள். உதகையில் இயங்கி வரும் தமீம் அறக்கட்டளையின் மூலம் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு டி மணிஹட்டி அரசு ஆரம்ப பள்ளியில் பயிலும் 55 மாணவர்களுக்கு அவர்களது விளையாட்டு திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் பள்ளி சீருடைகள் வழங்கப்பட்டது. தமீம் அறக்கட்டளையின் நிறுவனர் திரு தாஜ் அவர்களின் தலைமையில் மற்றும் தமீம் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சீருடைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர். இந்நிகழ்வின் முடிவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி கலைவாணி அவர்கள் நன்றி உரையாற்றினார்.
இந்த நூலகம் அமைச்சு கொடுத்துருக்காங்க அந்த தமீம் அறக்கட்டளை அவருடைய சகோதரன் நினைவாக. அப்பொழுது நாங்கள் என்ன ஒரு கோரிக்கை வைத்திருந்தோம் என்றால், எங்களுடைய பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும்
ஓவியஸ்ரீ. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். சுற்றுச்சூழல் ஆத்திச்சூடி. சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. ஆத்திச்சூடி. சூழல் காக்க விரும்பு. நெகிழி.